அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் திமுக கழகத்தை பொறுத்த வரைக்கும் திரு கணபதி ராஜ்குமார் ஐயா அவர்கள் போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் திரு சிங்கை ராமச்சந்திரன் ஐயா போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் திரு அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சகோதரி கலைமணி அவர்கள் சகோதரி போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணபதி ராஜ்குமார் ஐயாவுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக நம்மளுடைய கணிப்புப்படி வருகிறது. பட் எனினும் இது வந்து ஒரு பெரிய மார்ஜினில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. பட் இருந்தாலும் கணபதி ராஜ்குமார் ஐயா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடும் திரு கணபதி ராஜ்குமார் ஐயாவுக்கு நம்ம கணிப்புப்படி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடும் கணபதி ராஜ்குமார் ஐயா வெற்றி பெறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாகவும், இரண்டாவது இடத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திரு அண்ணாமலை அவர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் நம்ம கணக்குப்படி வருகிறது. பட் அவர் ஜெயிச்சா சந்தோஷம்தான், திரு அண்ணாமலை அவர்கள் ஜெயிச்சால் சந்தோஷம்தான். பட் இருந்தாலும் இது அடியேனுக்கு தெரிஞ்ச முறையில் நம்ம மலையாள கணக்கில் நம்ம பார்த்த அடிப்படையில் அவருடைய திரு கணபதி ராஜ்குமார் அவர் ஐயாவுடைய கணக்குகளையும், திரு அண்ணாமலை அவர்கள் கணக்குகளையும், திரு சிங்கை ராமச்சந்திரன் அவர்களையும் அவரும் கடுமையான போட்டிகள் கொடுப்பார், அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. பட் இருந்தாலும் திரு கணபதி ராஜ்குமார் ஐயா ஜெயிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக இந்த தொகுதியில், கோயம்புத்தூர் தொகுதியில் வர்றது ஒரு விஷயம்.